காத்தடிக்குது காத்தடிக்குது நீ வந்தாதால நாத்தடிக்குது, கடை பக்கம் காத்தடிக்குது, தோசை ஊத்திக்கிட்டே தின்னுக்கவா சின்ன புட்டு போய் படுக்கவா, தோசை ஊத்திக்கிட்டே தின்னுக்கவா இல்ல சின்ன புட்டு போர்வைய பத்திட்டு படுக்கவா, சிக்கு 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 சிக்கு.
ஏன் ஆச்சி என்ன நக்கலா?
இல்ல விக்கல்.
இந்த பாரு ஆச்சி, நீ வேணுன்றதான் படிட்டு இருக்கேன்னு தெரியுது. இப்ப எதுக்கு விளக்க மாத்த கொண்டாந்து என் மூஞ்சி நேரம் நீட்டிட்டு கிடக்க? கீழே போடாது முதல்ல. என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
ஆ அடுவா இப்ப ஏதோ புதுசா ஒரு பாட்டு வந்திருக்காண்டி, காத்தடிக்குது நாத்தடிக்குதுன்னு நல்லா இருக்குன்னு பாடிட்டு கிடந்தேன்.
நீ என்னைய பார்த்து தான் பாடுனது எனக்கு நல்லா தெரியுது. எப்படி எப்படி நான் வந்ததுனால நாத்தடிக்குதா? அதுவும் கடை பக்கம் காத்தடிக்குது. உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நீ இப்படி சொல்லுவ.
ஏடியா சாமி சத்தியமா நான் இப்ப புதுசா ஒரு லேட்டஸ்டா பாட்டு வந்திருக்கு, அதை தாடி பாடிட்டு கிடந்தேன். அப்ப உனக்கு அப்படி தெரிஞ்சா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சரி அது விடு. ஆமா நீ என்ன அதிசயமா கடை பக்கம் வந்திருக்க? உண்மையை சொல்ல போனா அந்த பாட்டு உனக்கு தான் கரெக்டா இருக்கு போல இருக்கே. பாரு, நீ கடைக்கு வர்றதுக்கும் அந்த கடை பக்கம் காத்தடிக்குதுன்னு பாட்டு நான் கேட்கறதுக்கும் பொருத்தமா இருந்திருக்கு பாரு.
ஏ ஆச்சி, இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. இது என் கடை தானே, நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன்.
ஓஹோ, உனக்கு அந்த நினைப்பு வேற கிடக்கா? சாச்சா சாச்சா, பல வருஷமா நீ இந்த பக்கமே திரும்பி கூட பார்க்காம கிடந்தியே, அதனால திடீர்னு வந்திருக்கியேன்னு பார்த்தேன். பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். உனக்கு கடை பக்கம் கொஞ்சம் அக்கறைலாம் கிடக்கு போல இருக்கே.
அதெல்லாம் நிறையவே இருக்கு. வீட்டுல இருந்து சும்மா கிடக்க முடியல, அதனாலதான் சரி கடைக்கு வரலாமேன்னு வந்தேன்.
இதே தான் நானும் சொல்லுவேன். இந்த பாருடி, உனக்குன்னு நிறைய திறமை கிடக்கு, அது மேல் மேல எப்படி வளர்த்துக்கலான்றத வழியை மட்டும் பாரு. அதை விட்டுவிட்டு வீட்டுல வந்து உக்காந்து கிடக்கா அவளால தலைவலியா கிடக்குன்னு புலம்பிட்டு கிடக்காத. உன் பொழப்ப மட்டும் பாரு. அவங்க அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது கடவுள் கொடுப்பாரு, அவங்க அனுபவிப்பாங்க. சும்மா கட்டியம்மா நீ பைத்தியக்கார மாதிரி அவங்க சண்டை போட்டுட்டு கிடக்காத. உனக்கு இருக்கிற திறமைக்கு இந்த ஒரு கடையை ஒன்பது கடை ஆக்கலாம், ஒன்பது கடைக்கு பெரிய ஹோட்டல் ஆக்கலாம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆக்கலாம். அந்த அளவுக்கு உனக்கு நிறைய திறமை கிடைக்கு. ஆனா நீதே பல பிரச்சனைகளை மனசுக்குள்ள போட்டுக்கிட்டு இந்த பக்கம் கூட கடை பக்கம் கூட எட்டி பார்க்க மாட்டேங்கிறவா.
சரி விடு, அதை இப்ப வந்துட்டுல, இனிமேட்டு நான் பாத்துக்கிடுவேன். சரி சரி ஆச்சி, நீ போய் அடுப்பு பத்த வச்சு சீக்கிரமா இட்லி சுட ஆரம்பி. வீட்டுல இருந்து சட்னி சாம்பார் எல்லாம் வச்சு கொண்டாந்து வச்சாச்சுல, வடை வந்து பச்சை கழிச்சு விட்டுருவா. நான் வர்ற கஸ்டமரை பாத்துக்கிறேன்.
ம் கஸ்டமர் ஏடியா ஒருத்தரே இந்த கடை பக்கம் ஆள் கூட காணோம். இதுல எங்க பெரிய கஸ்டமர் கஸ்டமர்னு சொல்லிட்டு கிடக்க. இந்த மாதிரி யாரும் வராததுனால எனக்கு தான் கஷ்டமா கிடக்கு. இதுல வேற இட்லி சுட்டி வச்சுக்கிட்டு ஆடிட்டு கிடக்கு.
ஏ ஆச்சி, கடை திறந்து அஞ்சு நிமிஷம் தானே ஆச்சி, இப்பதானே வாசல கூட்டி மொழிகிட்டு வந்திருக்க, அதுக்குள்ள எப்படி கஸ்டமர் வருவாங்க?
இல்லைனா மட்டும் வந்துருவாங்களா? செடியா காலங்காத்தால அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு வாசல தேய்ச்சி கோலம் போட்டுவிட்டு அடுப்பை பத்தி வச்சு இட்லி சுட்டி சாம்பார் சட்னி வடை எல்லாம் சுட்டி வச்சோம்னா பள்ளிக்கூடத்துக்கு போறவங்க, படிக்க போறவங்க, வேலைக்கு போறவங்கன்னு ஒரு அஞ்சாறு பேர் வந்து சாப்பிட்டுவிட்டு பார்சல் கட்டிக்கிட்டு போவாங்க. அதுக்கு பேர் தான் டிஃபன் கடை பாத்துக்க. ஆனா இங்க காலங்காத்தால இல்ல மத்தியானம் இது பாத்துக்க. பத்து மணிக்கு கடையை திறந்து வச்சோம்னா ஒரு பயலுக்குள்ள சாப்பிட வர மாட்டேங்கடியே.
ஏடியா மத்தியானம் சோறு துங்குறவங்கள இட்லி சாப்பிடுங்கன்னு சொன்னா யாராவது திம்பாங்களா? பத்து மணிக்கு கடையை திறந்தா ஒரு பையன் சாப்பிட வர மாட்டாங்க. இட்லி கடைனா காலங்காத்தால போட முடியாது. என்ன பொழப்பு நடத்துறீங்களா தெரியல. இப்படி நாளா இப்படிதான் இட்லி கடையை போட்டுட்டு கிடக்கீங்களா? கடமை கடமை. இப்படியே போச்சுன்னு வச்சுக்க, அப்படியே கடையை இழுத்து மூடிட்டு போ வெளியிட்ட.
இந்த பாராச்சி, எனக்குன்னு சில பேர் கஸ்டமரே இருக்காங்க. நான் கடையை திறந்தேன்னா கண்டிப்பா அவங்க சாப்பிட வருவாங்க.
எப்படியா இட்லியை உதிட்டு உப்பு மாவா செஞ்சு போடுவியாலோ? ஆளே அப்படியே பாரு. இந்த பாரு, நாளையில இருந்து காலங்காத்தால வந்து கடையை போற வழியா பாப்பா. இன்னைக்கு நீ கிளம்பு, இங்க ஒரு கஸ்டமரும் வர மாட்டாங்க பாத்துக்க. ஒருத்தர் ரெண்டு பேரும் வருவாங்க. அப்படியே வந்தாங்கன்னா மாவு கணக்கு அவங்களுக்கு தோசை சுட்டு கொடுப்போம், சப்பாத்தி மாவு பிசைஞ்சா வச்சிருக்கேன், வேணும்னா பூரியை சுட்டு கொடுப்போம். மற்றபடி அடுப்பு பத்தி வச்சு என்னால இட்லி அவிக்க முடியாது பாத்துக்க. அது மீந்து போச்சுன்னா கடைசியில மூணு வேளைக்கு அதை நான் தான் திங்கிறேன், என்னால திங்க முடியாது சொல்லிவிட்டேன். ஆச்சி வடை சுட்டாச்சி. இந்தா வந்துட்டா பாரு பொறு பாடவ, இவதான் புள்ள.
உன்னாலதான் எனக்கு பெரிய தொல்லை. இந்த பாராச்சி, இப்ப காலையில எந்திரிச்சு வீட்டு வேலை முடிச்சிட்டு நான் கிளம்பி வர வேண்டாமா? நான் என்ன முன்ன மாதிரியே கிடக்கேன்? இப்ப எனக்குள்ள ஒரு உயிர் இருக்கும்ல. அப்படி இருக்கும்போது உடனே எங்க எங்கேயாச்சும் போனோம்னா எப்படி உடனே கிளம்பி வர முடியும்? வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க ஆச்சி, அதான் இப்ப நீ ஊர்ல இருந்து வந்தாச்சுல, நீங்க ரெண்டு பேரும் காலங்கத்துல வந்து கடையை போட்டு உட்காந்து கிடக்க, நான் பொறுமையா எந்திரிச்சு கிளம்பி வரேன்.
எப்படியா நாங்க கடையை மூடும் போது நீ நடைய போட்டுக்கிட்டு வரேன்னு சொல்றியா? ஆச்சி வாய வயிறுமா இருக்கிற பிள்ளை, அவளே ஏதோ ஆச்சி போட்டு கடைக்கு வந்திருக்கா, அவளை எதுக்காக பிடிச்சி திட்டிட்டு கிடக்கியோ? ஆமா, உடனே நீ அவளுக்கு வக்காலத்து வாங்க வந்துருவா. வாய முன்னாடி. சரிடியா, நாளைல இருந்து நாங்க பாத்துக்கிறோம். நீ சொன்ன மாதிரியே இப்போ ஒரு வேலையும் கிடையாது. யாராச்சும் வந்தாடா அவங்களுக்கு தோசை சுட்டு வித்துக்கிறோம், நீ வீட்டுக்கு கிளம்புப்பா.
ஐயோ ஆச்சி, அந்த வீட்டுல இருக்க பிடிக்காம தான் இங்கே கிளம்பி வந்தேன். உடனே ஏன் ஆச்சி மறுபடியும் அங்க துரத்துற?
கேட்டியா, உன்னை நான் துரத்தவும் இல்ல விரட்டவும் இல்ல. இந்த பாரு, நான் எது சொன்னாலும் ஒரு அர்த்தமே உண்டு. அந்த வீட்டுல இருக்கவங்க வில்லங்கமான ஆளுங்க பாரு, யாரும் இல்லாத நேரம் பார்த்து வீட்டுல இருக்க நகையை பணைய சுட்டுக்கிட்டு ஓடினாலும் ஓடிடுவாளுங்க. அப்படிப்பட்ட மோசமானவங்க தானே. அதுக்காக தான் சொல்லுதேன், நீ வீட்டுல போய் கிடப்போ. ஆமா சின்ன பொண்ணு, ஆச்சி சொல்றது சரியா. நீ வீட்டுக்கு போய் இரு, கொஞ்ச நேரத்துல நாங்க கடையை சாத்திட்டு வரோம். அதுக்கப்புறமாட்டிக்கு நீ வேணும் மாட்டி வந்து எங்க வீட்டுல இரு.
ஆக மொத்தம் என்ன வெட்டத்துல இருக்க, என்னமோ பண்ணி தொலைக்க.
ஆச்சி ஐம்பது வடை போட்டாச்சு, அடுத்தது என்ன செய்யணும்? ஆ, அத்தனையும் கொண்டு போய் ரோட்ல போற நாய்க்கு போடு. கடை திறந்து அஞ்சு பேர் கூட வரல, அதுக்குள்ள ஐம்பது வடை சுட்டு வச்சிருக்கான். ஆள் எவ்வளவு பாரு, ஆளுக்கு பாதி தின்னாலும் தீராதடி. நீ சுட்டு இருக்கிற அவ்வளவு வடை. என் பேச்சு கேட்காம எதுக்கு அவ்வளவு வடை சுட்டுவா? ஒரு அஞ்சு பத்து வடை சுடுன்னு பார்த்தா ஐம்பது வடை போட்டிருக்காளாம். ஆள் எவ்வளவு பாரு, போட்டி அந்த பக்கம். ஆச்சி கவலைப்படாதீங்க, வடை மீந்து போச்சுன்னா ராத்திரிக்கு அதையே பிச்சு போட்டு வடகறியா வச்சிருவா. நம்ம வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்கும் வடகறியை போட்டுருவோம், சரியா போயிடும்.
என்னது இது தோசை இப்படி கிடக்கு? ஏமா ஏமா
என்னடா?
ஏமா, உன் கையால தோசை தின்னு தின்னு தோசை மேல இருக்கிற ஆசையா போயிடுச்சு பாத்துக்க.
ம், வேணும்னா ஒண்ணு பண்ணுதேன், அந்த பச்சைக்கிளியை கூப்பிட்டு வேணா தோசை சுட்டு தர சொல்றேன். நாளையில இருந்து அவ வந்து சுட்டு தருவா, போதுமா?
ஆ சரிம்மா.
அவ கையால தோசை சுட்டா பத்து தோசை சாப்பிட்டா கூட உனக்கு பத்தாதே.
ஆமாம்மா, அவ பேப்பர் தோசை மாதிரி சுடுறாளா, சாப்பிட சாப்பிட வயிற்றுக்குள்ள கடமுட கடமுட முறு முறுன்னு உள்ள போய்கிட்டே கிடக்கு பாத்துக்க. பத்து இல்ல இருபது சாப்பிட்டா கூட எனக்கு பத்தாது.
அப்படியே ஒண்ணு வாய் மேல குத்துறேன்னு வச்சுக்க. ஏண்டா உன் அம்மா கறி கஷ்டப்பட்டு கால் வலிக்க முட்டி வலி இருந்தா உனக்காக எனக்கு உடம்பு முடியலனாலும் உனக்காண்டி நின்று தோசை சுட்டு கடு கொடுத்துட்டு கிடக்க, நீ என்னடானா அப்படி குறை சொல்லிட்டு கிடக்க. அவ வந்து சுட்டு கொடுத்தா மட்டும் நல்லா கிடக்கும். உங்களுக்கெல்லாம் அம்மாவோட அருமை இப்ப தெரியாது, நாளைக்கு பொண்டாட்டின்னு வந்து அவ வந்து சோத்தை பொங்கி போடுவா பாரு, அப்பதான் அம்மாவோட அருமை என்னன்னு உங்களுக்கு புரியும். அம்மாவோட சமையல்னா அப்பதான் உங்களுக்கு அந்த அருமை எல்லாம் தெரியும்.
அதெல்லாம் பச்சைக்கிளே நல்லாவே சமைப்பா. நல்லா சமைக்க முடியல, ஹோட்டல் கடை பார்த்துட்டு கிடக்கா.
ஏன்டா பேச மாட்டேன்? எப்ப பார்த்தாலும் பாச்சிக்கலை பாச்சிக்கலைன்னு அப்படி என்னதான் சொக்கு மந்திரம் போட்டாலும் தெரியல, அவ பேரே சொல்லிட்டு கிடக்க. உனக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த கதி, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என்ன கதியோ தெரியலையே, யாருக்கு யார் விதியோ. ஆனா ஒண்ணுட்டா என்ன மட்டும் நல்ல கதி கலங்க வச்சிருவேன், அது மட்டும் நல்லா தெரியுது.
ஏம்மா ஏமா இப்படி பேசுற? அவ நல்லா சமைப்பான் தானே சொன்ன, அதுக்கே இப்படி கொ- கொத்துற? பாரு, அவ கல்யாணம் ஆகி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சமையல் வேலை அவ தான் பாத்துக்குவா. உனக்கு ஃபுல் ரெஸ்ட் இல்லம்மா. அதனாலதான் சொன்னேன் சீக்கிரமா அவளை கல்யாணம் பண்ணி வைமான்னு. நீ தான் கேட்க மாட்டேங்கிற. இந்த வீட்டு வேலையில இருந்து உனக்கு ரெஸ்ட் வேணும்ல, அதுக்கு இந்த வீட்டுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அந்த ஒரு நல்ல இடத்துல தான் சொன்ன பாத்துக்க, சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைன்னு.
கடவுளே, ஏன்டா எப்ப பார்த்தாலும் கல்யாணம் கல்யாணம் கங்கணம் கட்டிட்டு அலையிற? யார் காதுல இது ஊந்துச்சுன்னா இவனை பத்தி என்ன நினைப்பாங்க? நான் பாரு, உலக பேரழகிய நீ கல்யாணம் பண்றேன்னு சொன்னா கூட நான் மனசுல ஒத்துக்கணும் கிடப்பேன். ஆனா ஒண்ணு இல்லாதவன் இந்த ஊர்ல கிடக்குறவன் அவளை போய் கல்யாணம் கட்டுறதுக்கு இப்படி ஒத்த கால நிக்கிறியடா, உனக்கே இது ஓவரா இல்லையா?
ஏமா நேத்து வரைக்கும் வேணா அவ ஒண்ணும் இல்லாதவளா இருக்கலாம், யாரும் இல்லாதவளா வேணா இருக்கலாம். ஆனா இவ எப்ப அவ எனக்குன்னு ஆனாலும் அப்பவே அவளுக்குன்னு நாம இருக்குமா. நம்ம வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாமே அவளுக்கு சொன்னதானே.
அட பாவி, பெத்த தாய்க்கு எனக்கு ஆச்சு இப்படி பேசிருப்பியா? நான்லாம் உனக்கு ரோட்ல நான் போற நாய் மாதிரி கண்ணுக்கு தெரியல அப்படிதானே? இருபத்தெட்டு வருஷமா உனக்காண்டி அம்மா பொங்கி போட்டுட்டு கிடக்கேன், ஆனா என் சமையல உனக்கு பிடிக்கலன்னு சொல்லிவிட்டலடா.
ஏம்மா நீ அழுகுறியன்றதுக்காண்டி நான் உண்மை இல்லைன்னு சொல்ல முடியாது. உண்மை அதுதான் பாத்தீங்க. இட்லி சுட சொன்னா கல்லு மாதிரி சுடுறேன், தோசையை சுட சொன்னா வரட்டி மாதிரி சுடுறேன், சோத்தை வடிக்க சொன்னா பொங்க சோறு மாதிரி ஆக்கி வைக்கிறேன். இப்படி இருந்தா எப்படிமா சாப்பிட முடியும்னு சொல்லி பாப்போம். இங்க பாருமா, உன் உண்மையை சொன்னா நீ கஷ்டப்படுவீங்க தான் நான் இம்புட்டு நல்லா பல்ல கடிச்சுக்கிட்டு சாப்பிட்டு கிடந்தேன். அதுக்கே ஒரு சில நேரத்துல ஹோட்டல் கடையில போய் சாப்பிடுவேன். அதனால தான் இந்த உடம்புலயே உசுறு இருக்கு பாத்துக்க.
ஓஹோ, அப்போ என் சமையல் உனக்கு சரியில்லை, அவன் சமையல் தான் நல்லா இருக்கும். நடத்துப்பா நடத்து. ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு கிடக்கா. இந்த வீட்டுக்கு ஒருத்தி வர்றதுக்கு முன்னாடி இவ்வளவு ஓவரா பேசுறாளே, இல்ல வந்ததுக்கு அப்புறமாட்டிக்கு நம்மள ஒரு மனுஷியா கூட மதிக்க மாட்டாங்க போல. இந்த வீட்டுக்கு வர மருமக என்னை நல்லபடியா பாத்துக்கிறாளோ இல்லையோ, ஆனா இவன் என்னை ஒரு நாளும் பாத்துக்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இருக்கட்டும் பாத்துக்கிறேன். இந்தாடா தோசை.
ஏம்மா என்னம்மா கறிய போன தோசையை கொண்டாந்து போடுற? இந்த பாரு, கல்யாண பேச்சு எடுத்ததுனால எனக்கு கறிய போன தோசை போடுறியா?
அடே, இது கறி படம் தோசை இல்ல, இதுக்கு பேரு தீயல் தோசை.
ஓஹோ, தீஞ்சு போன தோசையை சுட்டுட்டு அதுக்கு தீயல் தோசைன்னா நீயே பேரை வச்சுக்கிட்டியா?
தோசையில பல ரகம் பல ரகம் உண்டு. அதெல்லாம் படிச்சாலும் தெரிஞ்சுக்க முடியாது. அம்புட்டு ரகம் இருக்கு பாத்துக்க. அதுல ஒரு ரகம் தான் இந்த தீயல் தோசை. வாயை முடிக்கு தின்னு.
தீஞ்சு போன தோசையை போட்டுட்டு தீயல் தோசைன்னு சொல்லுற. ஏமா எனக்கு தோசையே வேணாம் பாத்துக்க, போதும் நிப்பாட்டிட்ட.
அது எப்படி அவ கையால சுட்டா மட்டும் ஐம்பது தோசை தின்பா அப்படி இப்படின்னு சொன்ன? இந்த அம்மா கையில ஒரு அஞ்சு தோசை உன்னால திங்க முடியாதா? தோசை ஊட்டிருக்கேன், ஒழுங்கு மாதிரியே உட்காந்து அஞ்சு தோசை திருடு தான் போறேன். இல்லைன்னு வச்சுக்க மவன உனக்கு அப்புறம் இருக்கு.
என்னது இன்னும் அஞ்சு தோசை திங்கணுமா? அடங்குய்யால, ஏற்கனவே வரட்டி போன தோசை வந்துருச்சு, அப்புறம் தீஞ்சு போன தோசை வந்துருச்சு, இன்னும் என்னென்ன தோசை வரப்போகுதுன்னு தெரியலையே.
ஆ தலை ரொம்ப வலிக்குதே. ஒரு காப்பியை குடிச்சாதான் தலைவலி காணாம போகும்னு நினைக்கிறேன். ஐயோ தலைவலி ரொம்ப முடியலையே. சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே, என்ன சத்தத்தையே காணோம். அட ஆமல்ல, சின்ன பொண்ணு தான் கடைக்கு போறேன்னு சொல்லி போனாலே வீ திரும்ப வீட்டுக்கு வந்தாலா வரலையான்னு தெரியலையே. ஏம்மா ஏம்மா ஒரு காப்பி போட்டு கொண்டு வாம்மா, தலைவலி ரொம்ப முடியல பாத்துக்க. சப்பா தலைவலி வந்துட்டா ஒரு வேலையும் செய்ய முடியாது.
ம்,
அப்படியோ சொன்ன அஞ்சு நிமிஷத்துல காப்பி வந்துருச்சு. ரொம்ப தேங்க்ஸ்மா. இப்போதே நிம்மதியா இருக்கு. காப்பியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் தலைவலி காணாம போச்சு. ஆ
நான் வேணும்னா தலையை புடிச்சு விடட்டுமா மாமோய்?
என்னது இது, அம்மா மாமான்றாங்க. நீயா? ஏ மஞ்சளா, நீயா இந்த காப்பி போடக்கூடாத?
ஆமா,
உனக்கு எவ்வளவு திமிரு. நான் உன்கிட்டயே காப்பி கேட்டேன், எங்க அம்மாட்ட தானே கேட்டேன். உன்னை யார் போட்டு கொண்டு வர சொன்னது?
சும்மா சத்தம் போடாதீங்க. வீட்ல யாரும் இல்ல. நீங்க தானே தலைவலி தலைவலின்னு உயிர் போற மாதிரி கத்திட்டு கிடந்தீங்க. ஐயா பாவனே காப்பி போட்டு கொண்டாந்து குடிச்சதுக்கு ரொம்ப தான் பேசுறீங்க.
என்னது யாரும் இல்லையா? என்ன புது கதையா இருக்கியா?
ம், வேணும்னா நீங்களே கத்தி பாருங்க. யாராச்சும் வந்தாங்கன்னா அதுக்கப்புறமாட்டிக்கு நான் சொல்றதுல பொய்ன்னு நீங்க நம்புங்க.
ஏமா ஏமா எப்பா அப்பா எல்லாரும் எங்க போய் தொலைஞ்சிங்க?
அடுத்த முறை வெளியே போகும்போது லெட்டர் எழுதி வச்சுட்டு போக சொல்றேன்.
இங்க பாரு, அனாவசியமா நீ பேசிட்டு இருக்க. உன்னால ஏற்கனவே எனக்கும் சின்ன பொண்ணுக்கும் பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு இருக்கு. உன்னைய பார்த்தாலே அவளுக்கு ஆக மாட்டேங்குது பாத்துக்க. இருந்தாலும் பரவாயில்ல, இந்தா நீ போட்ட காப்பி நான் குடிக்க மாட்டேன். எனக்கு தலைவலியே வந்தாலும் பரவாயில்ல, இல்ல உடம்பு முடியாம போனாலும் பரவாயில்ல, உன் கையால நான் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டேன். இந்தா நீயே வச்சுக்க உன் காப்பியை.
என்ன இப்படி பேசுறீங்க? உடம்பு முடியல போட்டு வந்ததுக்கு ஒரு உதவி பண்ணேன், அது ஒரு தப்பா?
என்னது உதவியா? நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டேன், அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரியுது. உதவி பண்றேன் சாக்குல எங்க வீட்டு உள்ள வந்துட்டு என்னைய சின்ன பொண்ணையும் பிரிக்கலான்னு பாக்குறியா? தபரு, நீ என் பக்கத்துல இருக்கிறது யாராச்சும் பார்த்தா கூட பெரிய பிரச்சனை தான் வரும். இந்தா நீ போட்ட காப்பி எடுத்துக்கிட்டு போயிட்டாரு.
ஐயா, சும்மா கட்டி ரொம்ப பண்ணாதீங்க. இது ஒண்ணும் நான் போட்ட காப்பி இல்ல. காலங்காத்தால உங்க பொண்டாட்டி சின்ன பொண்ணு போட்ட காப்பி தான் மிச்சம் கடந்துச்சு. அதையே சூடு பண்ணி வடிகட்டி கொண்டாந்து கொடுத்துருக்கேன். மத்தபடி இந்த காப்பி நான்லாம் போல. உங்க பொண்டாட்டி சின்ன பொண்ணு தான் போட்ட காப்பி. தைரியமா குடிங்க.
என்னது காலையில சின்ன பொண்ணு போட்டு காப்பியா? யாருக்கு தான் கதை விடுற?
கதை இல்ல நெசம். எனக்கு தான் சமைக்கவே தெரியாதுல, அது உங்களுக்கு தெரியும்ல.
அட ஆமா, இவளுக்கு தான் சமைக்க தெரியாது. அப்ப கண்டிப்பா இது சின்ன படம் போட்ட காப்பியா தான் இருக்கும்.
உங்க பொண்டாட்டி போட்ட காப்பி தான், நல்லா ஹாப்பியா குடிங்க.
சரி சரி, நீ கிளம்பு. அதான் காப்பியை போட்டு கொண்டாந்து கொடுத்துட்டல, இன்னும் என்ன இங்க நின்னுட்டு கிடக்க? கிளம்பு கிளம்பு.
ஏன் நின்னா என்ன தப்பு? இங்க நிக்க கூடாதுன்னு யாரும் எந்த சட்டமும் எழுதி வைக்கல. நான் எங்க வேணா நிப்பேன், ஏன் காலு ஏன் இஷ்டம். ஆமா, காப்பி எப்படி இருக்கு?
ஆ நல்லாதான் இருக்கு.
என்னங்க காப்பிய உடனுக்குடனே குடிச்சிடாதீங்க, பொறுமையா உட்காந்து ரசிச்சு ருசிச்சு குடிக்கணும். அப்பதான் தலைவலியும் ரிலாக்ஸா போகும். சின்ன பொண்ணக்கா, நீங்களா எப்போ வந்தீங்க?
என்னது சின்ன பொண்ணுவா? ஆஹா, இன்னைக்கு நான் செத்தேன். இன்னைக்கு நான் சின்ன பின்னமா ஆக போறது கன்ஃபார்ம்.
அடியே, என் புருஷன் பக்கத்துல என்னடி பண்ணிட்டு கிடக்க?
உங்க புருஷனா? நம்ம புருஷன்னு சொல்லுங்க சின்ன பொண்ணக்கா. மாமாவுக்கு தலைவலி ரொம்ப வந்துச்சு பாத்துக்கிடுங்க, முடியாம கஷ்டப்பட்டு கிடந்தாரு. அதான் என் கையால என் கையால காப்பியை போட்டு கொடுத்தே ரசிச்சு ருசிச்சு குடிச்சிட்டு கிடக்காரு.
ஆஹா, வில்லங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம வீதியில இழுத்துட்டு விடுதே.
மாமோய், காப்பி நல்லா இருக்குல்ல? நீங்க ஹாப்பி தானே? குடிங்க குடிங்க குடிங்க. எக்கோ, உங்களுக்கு ஒரு காப்பி போட்டு கொண்டு வருவா?
அடியே, எத்தனை முறை சொல்லியிருக்கேன், என்னைய பார்த்தா அக்கா அக்கான்னு சொல்லாதே, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருதுன்னு.
கூட பிறந்த அக்கா தங்கச்சி இல்லைனாலும் நாம ரெண்டு பேரும் ஒண்ணா ஒரே வீட்டுல வாழ வந்தவங்க. அப்ப அக்கா தங்கச்சி முறை தானே, அப்படி கூப்பிட்டு தானே கரெக்டு.
இந்த பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. மறுபடியும் என்ன அக்கான்னு சொல்லாத சொல்லிவிட்டேன். போ மரியாதையா உள்ள.
ச்சே, காமம் கஷ்டப்பட்டு வெளியில வெளியே போயிட்டு வந்திருக்கீங்களே, ஒரு காப்பி போட்டு தரலாமேன்னு பார்த்தேன். சரி விடுங்க, என் காப்பி குடிக்கிறதுக்கு உங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல. மாமாய், என் கையால போட்ட காப்பி நல்லா இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்க. நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு நல்லா தெரியுது. ஆனா பாவம் அக்காக்கு ஒரு காப்பி போட்டு கொடுக்கலான்னு பார்த்தா அவங்களுக்கு தான் என் காப்பியை குடிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல. சரி விடுங்க, நான் உள்ள போறேன். வேற ஏதாச்சும் வேணும்னா அப்புறமாட்டிக்கு சிக்னல் கொடுங்க, சிறப்பா வந்து செஞ்சுட்டு போறேன். சரிங்களா மாமாய்?
ஆஹா, ஏற்கனவே சிறப்பா செஞ்சது போலதா, இதுக்கு வேற தனியா வந்து செய்வாளாக்கும்.
ஏயா, எத்தனை முறை சொல்லியிருக்கேன், அவ கையால எது கொடுத்தாலும் வாங்கி திங்காதனே. அப்படி இருந்தோம் நீ மறுபடியும் மறுபடியும் அவ கையால காப்பி போட்டு குடிக்கிற. அன்னைக்கு அப்படிதான் டிஃபன் வச்ச உடனே நல்லா மாங்க மாங்க வச்சு திங்கிட்டு கிடக்க. இப்போ காப்பி எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கு நல்லா இருக்குன்னு வேற பதில் சொல்ற.
ஐயோ சின்ன பொண்ணு, இப்ப இங்க பாரு, ரொம்ப தலை வலிச்சுது. நீ தான் வீட்டுல இல்லையே, அம்மா கிட்ட சொல்லி காப்பியை போட்டு வர சொன்னேன். ஆனா அம்மா ஆளை காணும், இவ போட்டு வந்து கொடுத்துட்டா பாத்துக்க. அப்ப கூட நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா காலங்காத்துல நீ தான் காப்பி போட்டு வச்சுட்டு போனியாமே, அந்த காப்பியை தான் சூடு பண்ணி கொண்டாந்து கொடுத்துட்டு சொன்னா, அதனாலதான் குடிச்சேன்.
என்னது, காலையில நான் போட்ட காப்பியா? அதான் அவ சூடு பண்ணி கொடுத்தா நீங்க குடிச்சிக்க.
ஆமா ஆமா.
காலையில நான் காப்பியா போடல.
என்னது நீ போடலையா?
புரிஞ்சு போச்சு, நல்லா தெரிஞ்சு போச்சு. அவ போய் சொல்லல, நீங்க தான் என்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கீங்க. உள்ளுக்குள்ள அவ மேல இன்னும் ஆசை இருந்துட்டு தான் இருக்கு. அதனால தானே இவனுமோ என்னைய மோசம் பண்ணிட்டு கிடக்கீங்க.
இல்ல சின்ன பொண்ணு, அப்படிலாம் இல்ல.
போதும், நிறுத்துங்க. உங்க இதுக்கு மேலேயோ நீங்க சொல்ற பொய்ய நாளைக்கு நான் நம்புறதா இல்ல.
உங்களை போய் நம்பி மறுபடியும் உங்க கூட பேசுற பாருங்க, என்ன சொல்லணும்? சரியா வாய் வயிறுமா இருக்கா, வயிற்றுல ஒரு பிள்ளை இருக்கான்னு கூட உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்ல. ஆனா புதுசா கட்டிட்டு வந்த பொண்டாட்டி தான் உங்களுக்கு முக்கியம் போயிட்டாலோ. இனிமேட்டு என் கூட பேசுற வேலையை வச்சுக்காதீங்க. அவ தானே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ கையாலேயே சோத்த பொங்கி போடுவா தின்னுங்க, ஜூஸ் போட்டு குடுப்பா குடிங்க, காபி போட்டு குடிப்பா நடிங்க, சின்ன வேணாலும் செய்யுங்க. இனிமேட்டு என் கூட பேசுற வேலையை வச்சுக்காதீங்க.
ஐயோ சின்னப்படு சின்னப்படு, ஐயோ கடவுளே, இவ வேற கோச்சிக்கிட்டு போறாளே. தலைவலின்னு வீட்டுக்கு வந்து ஒரு காபியை குடிச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரியுது. வரவையிலே ஒரு ஹோட்டல்ல பத்து ரூபாய் கொடுத்து குடிச்சிருந்துக்கலாம், எவ்வளவோ பரவாயில்லையா இருந்திருக்கும். இங்க வந்து ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி பேசி இருக்கிற தலைவலி இன்னும் அதிகமா படுத்துக்கிட்டாலுக்கும். அட கடவுளே, பத்து ரூபாய் மிச்சப்படுத்தலாம்னே நிறையா நடந்து வந்து வீட்டுக்கு காபி குடிக்கலான்னு வந்தது எவ்வளவு பெரிய தப்பு. சே.
வலைய விரிச்சு வச்சு அதுல போய் நானே தான் மாட்டிக்கிட்டேன்.